நாடாளுமன்றத்துடைய கூட்டத்தொடரை முடக்கியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய ஒரு போராட்டம், அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்கள் இருந்தது. அதை ஒருங்கிணைச்சு நான்கு பிரிவுகளுக்குள்ள ஒரு நிறுவனம் ஒரு பணியாளரை வேலைக்கு அமர்த்தும் போது அவங்களுக்கான அடிப்படை சம்பளம் சிடிசின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இனிமேல் மாத சம்பளம் கண்டிப்பாக முப்பதாயிரம் வாங்கிட்டு இருந்த ஒருத்தர் இனிமேல் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்குள்ளே தான் வாங்க வேண்டிய, அரசாங்கத்துக்கு காரணம் சொல்லாமல் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யலாம். இனிமேல் அந்த எண்ணிக்கையில் கொஞ்சம் ஒரு நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு பிறகு எட்டு மணி நேர பணி நேரம் அப்படின்றது நிர்ணயம் செய்யப்பட்டது. உலகம் முழுக்க பெரும் போராட்டங்களுக்கு பிறகு இது வந்து இந்தியாவிலேயும் அது நடைமுறையில் இருக்குது. இனிமேல் இந்த தொழிலாளர் சட்டம் வந்த பிறகு இனிமேல் பணியாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கிடையாது. குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் பதினாறு மணி நேரமாக மாறுவதற்கான. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோடு சேர்த்து நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாடாளுமன்றத்துடைய கூட்டத்தொடரை முடக்கியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய ஒரு போராட்டம், அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த விஷயம் அது என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் பொறுப்பேற்றது முதல் இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னிரெண்டு ஆண்டுகளில் ஏராளமான கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நடைமுறை இல்லாத பல்வேறு விஷயங்களை அவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அந்த சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது அதை வந்துட்டு அப்ராகேட் பண்ணது, அதுக்கப்புறம் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, புதிய ஜிஎஸ்டி வரி விகிதம், அதுக்கப்புறம் அதுலேயே ரிவைஸ் பண்ணி இப்போ ரீசெண்டாக இரண்டு அளவுகளாக அதை மாற்றினது. இப்படி நாட்டையே ஒட்டுமொத்தமாக பாதிக்கக்கூடிய இல்லாட்டி நாட்டினுடைய பொருளாதார திசையே மடைமாற்றம் செய்யக்கூடிய பல்வேறு முடிவுகளை ரொம்ப அதிரடியாகவே மத்திய அரசு எடுத்துகிட்டு வராங்க. ஒரு சாரார் வரவேற்கிறார்கள், ஒரு சாரார் எதிர்க்கிறாங்க. ஆனாலும் அது சட்டமாக வந்துவிட்ட பிறகு அதை நாம் ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே ஆப்ஷனாக ஒரு இந்திய குடிமகனுக்கு இருக்குது. அந்த வகையில் கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவில் புதிய தொழிலாளர் சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு பெரிய ஒரு புயலை கிளப்பியிருக்கு. வழக்கமாக பன்னிரெண்டு மாநிலங்களில் நடந்து வந்துட்டு இருக்க எஸ்ஐஆர் பணிகள், அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் மீதான சிறப்பு தீவிர திருத்தம், அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்கும்னு எதிர்பார்த்தா அதை காட்டிலும் இந்த தொழிலாளர் லேபர் கோடு, இந்த தொழிலாளர் சட்டங்கள் மீதான போராட்டம் எதிர்க்கட்சிகள் ரொம்ப உக்கிரமாக முன்னெடுத்துட்டு வராங்க. மத்திய அரசு கூட்டியிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரையே அது வந்து முடக்கியிருக்குன்னு சொல்லலாம். அப்படி என்னதான் இருக்குது இந்த தொழிலாளர் சட்டத்தில்? நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இது எத்தகைய பாதிப்புகளை ஒரு மாத சம்பளதாரர்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்கள் இருந்தது. அதை ஒருங்கிணைச்சு நான்கு பிரிவுகளுக்குள்ள கொண்டு வந்திருக்கு இந்த லேபர் கோட். தொழிலாளர்களுக்கான விதிமுறைகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாக இருந்தது. இப்போ அது முந்நூறாக குறைஞ்சிருக்கு. அதே போல் ஒரு நிறுவனங்கள் அரசு கிட்ட நிரப்ப வேண்டிய அந்த விண்ணப்ப படிவங்கள் இருக்கு இல்லையா, அந்த விண்ணப்ப படிவங்கள் நூற்றி எண்பது வரைக்கும் அவங்க ஃபில் பண்ணி தாக்கல் செய்ய வேண்டியிருந்தது. அதனுடைய எண்ணிக்கையை சரிபாதியாக குறைச்சி ஒரு எழுபத்தி மூணு விண்ணப்ப படிவங்களை மட்டும் நீங்கள் நிரப்பினா போதுன்ற மாதிரி இந்த நியூ லேபர் கோட் சொல்லுது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நிறுவனம் ஒரு பணியாளரை வேலைக்கு அமர்த்தும் போது அவங்களுக்கான அடிப்படை சம்பளம் சிடிசின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இனிமேல் ஐம்பது சதவீதம் அளவுக்கு நிர்ணயம் செய்யணும். ஒருத்தர் வந்துட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு நீங்கள் ஒருத்தர் எடுத்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படை சம்பளம் பேசிக் சேலரி இனிமேல் பதினைந்தாயிரம் அப்படின்ற மாதிரி நிர்ணயம் செய்யணும். இதுக்கு முன்னாடி அவ்வளோ இருக்காது, குறைவாகத்தான் இருக்கும். அதற்கேற்ப தான் அவங்க பிஎஃப்ல பணம், இந்த வைப்பு நிரந்தர வைப்பு தொகைக்காக பணம் பிடித்தம் செய்யப்படுது, மற்ற சலுகைகளை அது காட்டி தான் கணக்கு வைப்பாங்க. இனிமேல் ஐம்பது சதவீதம் அப்படி நிர்ணயம் செஞ்சுட்ட பிறகு இது வரைக்கும் இருந்த நிறுவனங்கள் இனிமேல் வேலைக்கு எடுக்கிறவங்கள இல்லை வேலைக்கு எடுத்தவங்களுடைய சம்பள விகிதாச்சாரத்தை மாற்ற போகிறாங்க. மத்திய அரசோட என்னவா இருக்குன்னா, ஓய்வு பெற்ற பிறகு இந்த பணியாளருக்கு வரக்கூடிய பணிக்கொடை வந்துட்டு நிறைய இருக்கணும், அவங்களுடைய ஓய்வூதியம் வந்து நிறைய வரணும் அப்படின்ற அள அளவில் சொல்கிறாங்க. ஓய்வூதியம் நிறைய வரும், ஆனால் அடிப்படை சம்பள விகிதத்தை மாற்றும் போது நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் மாத சம்பளம் கண்டிப்பாக முப்பதாயிரம் வாங்கிட்டு இருந்த ஒருத்தர் இனிமேல் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்குள்ளே தான் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா பணி ஓய்வூதியத்துக்கும் பணிக்கொடைக்கும் இப்போ நிறுவனங்கள் வந்துட்டு ஒரு பணியாளருக்காக ஒரு பன்னிரெண்டு சதவீதம் தராங்க வச்சிங்களா, இனிமேல் அந்த அளவு கொஞ்சம் மாற்றுறதுனால அவங்க சம்பளத்துலேருந்து தான் பிடிக்க போகிறாங்க. அப்போ ஒருவேளை என்னுடைய ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு பிறகு எனக்கு வந்து ஓய்வூதியமோ பணிக்கொடையோ வரதா இருந்தாலும் என்னுடைய இருபத்தெட்டு வயசுலேருந்து இல்லை முப்பது வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயது வரைக்குமான இந்த மாத சம்பள காலகட்டம்ன்றது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு காலமாக மாறுவதற்குன்னு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த லேபர் கோடில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நூறு அப்படின்ற எண்ணிக்கையை கொண்ட பணியாளர்களை கொண்ட ஒரு நிறுவனம் வந்துட்டு அரசாங்கத்துக்கு காரணம் சொல்லாமல் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யலாம். இனிமேல் அந்த எண்ணிக்கையில் கொஞ்சம் மாற்றம் செய்கிறாங்க. முந்நூறு ஊழியர்களை கொண்ட நிறுவனங்களுக்கு மட்டும்தான் அந்த சலுகை அளிக்கப்படுகிறது. நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லாமல் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய முடியும். முந்நூறுக்கும் குறைவான நிறுவனங்களை பணியாளர்களை கொண்ட நிறுவனங்கள் வந்துட்டு ஒரு பத் ஒருவரையோ இல்லை பத்துக்கோ பத்து பேரையோ நீங்கள் வேலையை விட்டு தூக்கிறதா இருந்தால் நீங்கள் அரசாங்கத்திட்ட தகவல் தெரிவிக்கணும், அனுமதி பெறணும். இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு லேபர் ஸ்ட்ரைக், அதாவது யூனியன் ஸ்ட்ரைக் ஒரு நிறுவனத்தில் வருது அப்படின்னா ஒரு வாரம் அதிகபட்சம் ஐந்து நாளுக்கு மட்டும் நோட்டீஸ் கொடுத்தா மட்டும் போதும். இனிமேல் வந்துட்டு பதினான்கு நாட்கள், இரண்டு வாரத்திற்கு முன்னதாக நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கணும். ஒரே நேரத்தில் பலர் விடுபடுத்தாங்கன்னா அதுவும் இந்த வகையில் தான் கணக்கீடு கணக்கீடு செய்யப்படும். அது வந்து ஒரு வேலை நிறுத்தமாக தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதே போல் அமைப்பு சாரா தொழிலாளர்கள்ன்ட்டு ஒரு பிரிவு இருந்தாங்க. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓலா, ரூப யூபர், ஜொமேட்டோ இந்த மாதிரியான பணியாளர்களாக இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த தொழிலாளர் சட்ட வரம்புக்குள்ளே வரல. இவங்க அத்தனை பேருமே கிக் அப்படின்ற அடிப்படையில், ஏன்னா அவங்க வாகனத்தை கிக் பண்ணி இயக்கி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்க இல்லையா, இவங்க அத்தனை பேருமே அந்த கிக் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்துக்குள்ளே வராங்க. அவங்களுக்கும் இனிமேல் இந்த விதிகள்லாம் பொருந்தும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு பிறகு எட்டு மணி நேர பணி நேரம் அப்படின்றது நிர்ணயம் செய்யப்பட்டது. உலகம் முழுக்க பெரும் போராட்டங்களுக்கு பிறகு இது வந்தது. இந்தியாவிலேயும் அது நடைமுறையில் இருக்குது. இனிமேல் இந்த தொழிலாளர் சட்டம் வந்த பிறகு எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் வரை வேலை செய்ய நிறுவனங்கள் பணியாளரை கேட்கலாம். அது சட்ட விதிமீறல் ஆகாது. அதே போல் இந்த இது ஒரு வாரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம், which means ரெண்டு நாளைக்கு இது அப்ளிகபிள். திங்கட்கிழமை நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் செய்யணும், வெள்ளிக்கிழமை பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விதிகளை கொண்டு வரலாம் இதுக்கு. ஆனால் அந்த கூடுதலாக பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இரட்டிப்பு ஊதியம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐநூறுரூபா சம்பளம்னா அந்த நான்கு மணி நேரங்களுக்கு அது வந்துட்டு கணக்கீடு செய்யப்பட்டு உங்களுக்கு தரப்படும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பணி நேரம்ன்றது ஒரு நாளைக்கு வாரத்தில் இரண்டு நாள் பயன்படுத்தலாம் என்பதை நிறுவனங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கும்? ஏற்கனவே இந்த இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, இந்த ஜோஹோ ஸ்ரீதர் போன்றவர்கள்லாம் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான கொள்கையெல்லாம் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விதி வந்து கிட்டத்தட்ட அதை வந்துட்டு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதோ. இனிமேல் பணியாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கிடையாது, குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் பதினாறு மணி நேரமாக மாறுவதற்கான ஒரு ஆபத்து காத்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய முக்கியமான முழக்கமும் இதுதான். போராடி பெற்ற ஒரு உரிமையை சட்டம் என்ற பேரில் நீங்கள் வந்துட்டு எளிதில் தட்டி பறிக்கிறது எந்த விதத்தில் சரி அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அதே போல் ஒரு சில நிறுவனங்கள்லாம் ஆஃபர் லெட்டர்ன்றது தராமல் அவங்கள வந்து ஒப்பந்த அடிப்படையில் பணியில் அமர்த்தக்கூடிய போக்கெல்லாம் பல நிறுவனங்கள் நம்ம பார்க்க முடியும். சமீப காலமாக அது அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த லேபர் கோட் என்ன சொன்னால், அவங்க எந்த வகை பணியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்கணும். அதில் அவங்க பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கணும், அவங்களோட ஊதியம் குறிப்பிடப்பட்டிருக்கணும், அவங்களுடைய பணி கடன் என்ன, என்ன மாதிரியான கடமை அவங்க செய்ய போகிறாங்க அப்படின்ற விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லுது. இது இந்த கிக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை ஓட்டுநர் சார்ந்து இயங்கக்கூடிய அந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்கும் பொருந்துன்றதான் இந்த லேபர் கோட் சொல்லுது. நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பணியாளர்களுக்கு ஆண்டுதோறும் இலவச மரு மருத்துவ பரிசோதனையை இந்த லேபர் கோட் வந்துட்டு கட்டாயமாக்குது. ஏற்கனவே பல நிறுவனங்கள் வந்துட்டு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸுன்றது இருக்குது. சம்ம குறிப்பிட்ட மருத்துவமனையில் கூட அவங்க டைப் போட்டிருப்பாங்க. அங்கே போய் நம்ம வந்துட்டு பாடி செக்கப்போ இல்லாட்டி ட்ரீட்மெண்ட்டோ எடுத்துக்கலாம். பட் இதை மேண்டேட்டரியாக மாற்றுறாங்க. இதில் ஒரு நல்ல நன்மைன்னு பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆண் பெண் இரண்டு பேருக்கும் ஒரே விதமான வேலை செய்யக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே விதமான ஊதியம் அப்படின்றத இந்த லேபர் கோட் வலியுறுத்துது. அதே போல் பல்வேறு நிறுவனங்களில் நைட் ஷிஃப்ட்டில் லேடிஸ் கேர்ள்ஸை வந்துட்டு கொஞ்சம் ஒரு கல்ச்சுரலாக திங்க் பண்ணி அவங்கள வந்துட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. இனிமேல் அப்படி தேவை இருக்காது. இரவு நேரத்திலும் பெண்கள் எப்போது வேணால் பணியில் அமர்த்தப்படலாம். அது நிறுவனத்திற்கு உரிமை இருக்குது, பணியாளருக்கும் அந்த பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் நாடு முழுக்கும் அடிப்படை சம்பளம்ன்றத ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்ணுறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு அந்த சம்பளத்துக்கு குறைவாக அவங்கள நீங்கள் வேலைக்கு எடுக்க முடியாது. அப்படி எடுத்தாங்கன்னா நீங்கள் வந்துட்டு நீதிமன்றத்தை நாடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த லேபர் கோட் தருது. அதே போல் இதுக்கு முன்னாடி இருந்த லேபர் ஆக்ட் படி அஞ்சு வருஷம் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பணிக்கொடையே பெற முடியும். ஆனால் இது வந்து அந்த விதிகளை தளர்த்தி ஓராண்டு முழுமையாக நீங்கள் நிறைவு செய்தாலே நீங்கள் பணிக்கொடை பெறுவதற்கு தகுதியானவர்கள் ஆகிறீர்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் ஜிஎஸ்டி இதுலேயும் வரும். நீங்கள் இருபது லட்சத்துக்கு மேலே கிராஜுவிட்டி வாங்குறீங்க அப்படின்னா அது வருமான வரி செலுத்தக்கூடிய விஷயமா இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு பத்து லட்சம் வரைக்கும் அதுக்கு கிராஜுவிட்டி வாங்கும்போது அதுக்கெல்லாம் டேக்ஸ் கிடையாது. அதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இருபது லட்சமாக வா மாற்றினாங்க. இப்போ அதை வந்துட்டு என்ஷூர் பண்ணுறாங்க. நீங்கள் கிராஜுவிட்டி வாங்கினீங்கன்னா above twenty lakhs you must pay the taxes. அதே போல் நீங்கள் ஒரு ஆறு மாதம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க ஒரு நிறுவனத்தில் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பணிக்காலம் வந்துட்டு இருபது நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்யும்போது அதுக்கு ஒரு நாள் விடுப்பு வந்துட்டு வருடாந்திரத்தில் கணக்கு வச்சு அதை தருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கீமும் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த காலகட்டம் வந்து இரநூத்தி நாற்பதாக இருந்தது, அதை நூற்றி எண்பது நாளாக குறைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி அரசு நிறுவனங்களை மட்டும்தான் இந்த வேலை நிறுத்தம் செய்வதற்கு டூ வீக்ஸ் நோட்டீஸ் இருந்தது. பிரைவேட் செக்டாரில் அது இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த லேபர் கூட அதை சொல்கிறதுனால பணியாளர்களுடைய உரிமையில் வந்துட்டு இந்த லேபர் ஆக்ட், இந்த தொழிலாளர் சட்டம் வந்து குறுக்கீடு செய்யுது அப்படின்றது இந்த நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த தொழிலாளர் சட்டங்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி தந்தது. ஆனால் இப்போ இந்த சட்ட பாதுகாப்பு விதிகளிலிருந்து தொழிலாளர்களை நீக்கி வைக்கக்கூடிய ஒரு தொழிலாளர் விரோத மனப்பான்மையோட மத்திய அரசு இயங்குது அப்படின்றது நாடாளுமன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த பணிக்கொடையை பற்றி பேசும்போது ஒரு வருடத்திற்கு உள்ளாக பதினோராவது மாதத்திலே ஒருத்தரை நீங்கள் வந்துட்டு வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை இல்லையா இப்போ இருக்கிற சட்டத்தின்படி. அப்படின்னா நீங்கள் அவர்களுக்கு பணிக்கொடையும் தர தேவையில்லை. அப்படின்னா ஒவ்வொரு பதினோரு மாதங்களுக்கும் நீங்கள் பணியாளர்களை வந்து வேலையை விட்டு நீக்கி புதிய ஒருத்தரை எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பணிக்குடை தருவதிலிருந்து விலக்கு பெறுறீங்க, அந்த நிறுவனங்கள் பயன்பெறும், ஆனால் தொழிலாளர்கள் நஷ்டப்படுவார்கள். இது வரைக்கும் இந்த சட்ட விஷயங்கள்லாம் அணுகிறதுக்கு தொழிலாளர் நீதிமன்றங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. இந்த புதிய சட்டத்தின் கீழே வந்துட்டு தொழில்துறை நீதி ஆணையம், இண்டஸ்ட்ரியல் ஜஸ்டிஸ் கமிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு நீதிபதிகள் நியமிக்கப்பட இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த நீதிபதிகள் நியமிக்கப்படலை. ஆனால் இது எந்த விதத்தில் சட்ட பாதுகாப்பை தரும் அப்படின்றதுக்கு தொழிலாளருடைய அச்சமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த தொழிலாளர் பில்லை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நம்ம வந்துட்டு சீனா கூட போட்டி போடணும், இல்லை தெற்காசியாவில் வேகமாக வளர்ந்துருக்கக்கூடிய நாடுகள் கூட போட்டி போடணுன்றப்போ உற்பத்தியை அதிகரிக்கணும். உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு அவங்களுடைய தொழிலாளருடைய நேரத்தை நீட்டிப்பதற்கான ஒரு வகையாக இந்த தொழிலாளர் சட்டத்தை பார்க்குறாங்களே தவிர இது மனிதவளம் என்ற அடிப்படையில் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்றது இதன் பின்னால் இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகள் நம்ம பார்த்தோம். பழைய நோட்டுகளை ரத்து செய்துவிட்டு புதிய நோட்டுகள் வரும்போது தீவிரவாத செயல்கள் குறையும், கள்ள நோட்டுகள் அச்சடிக்கிறதுக்கு புழக்கத்திலிருந்து குறையும், பொருளாதாரம் வளரும் என்ற மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டது. அது இத்தனை ஆண்டுகளில் எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கின்றதை மக்களே யோசிப்பாங்க. இப்போ இந்த தொழிலாளர் சட்டமும் எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறதுன்றதை அடுத்தடுத்த ஆண்டுகளில் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இது போன்ற நுணுக்கமான சமூகம் சார்ந்த அரசியல் பதிவுகளை தொடர்ச்சியாக நம்ம T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.